வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட புதுப்பாளையம் வார்டு ராஜாநகர் பகுதியில் உள்ள தியாகராஜன் வீதி, அன்னை தெரசா வீதி, ராஜா நகர் முதல் தெரு, ராஜா நகர் இரண்டாவது தெரு மற்றும் ராஜராஜன் வீதி போன்ற வீதிகளில் சிமெண்ட் சாலைகள் மிகவும் உடைந்தும் சிதலமடைந்தும் அங்கங்கே குண்டும் குழியுமாக உள்ளது என அப்பகுதி மக்களிடம் இருந்து வந்த கோரிக்கையை ஏற்று உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு.ஜி.நேரு என்கிற குப்புசாமி எம்எல்ஏ அவர்களின் தொடர் முயற்சியின் காரணமாக கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் இது பற்றி கோரிக்கை எழுப்பப்பட்டு மேற்கண்ட வீதிகள் ஆதிதிராவிட நலத்துறை ஆதிதிராவிடர் வரநிலை கழகம் போட்கோ மூலம் ரூபாய் எழுபத்தி மூணு லட்சம் செலவில் புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைப்பதற்கான உத்தரவாதம் பெறப்பட்டு அதன்படி மேற்கண்ட ராஜாநகர் பகுதியில் உள்ள அன்னை தெரசா வீதி, தியாகராஜன் வீதி, ராஜா நகர் முதல் தெரு, ராஜா நகர் இரண்டாவது தெரு மற்றும் ராஜராஜன் வீதி ஆகிய வீதிகளில் புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைப்பதற்கும் பணியினை துவக்குவதற்கான பூமி பூஜை விழா உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்கம் நிறுவன தலைவருமான திரு.ஜி.நேரு என்கிற குப்புசாமி எம்எல்ஏ அவர்களின் திருக்கரங்களால் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பது மணியளவில் ராஜாநகர் ராஜகாளியம்மன் திருக்கோவில் அருகில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் ஆதிதிராவிட நலத்துறை செயலர் திருமதி முத்தம்மாள் ஐஏஎஸ் அவர்கள், ஆதிதிராவிடர் வரநிலைக் கழக போட்கோ செயற்பொறியாளர் திரு. பக்தவச்சலம், ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குனர் திரு. இளங்கோவன், ஆதிதிராவிடர் வரநிலைக் கழக மேலாண் இயக்குனர் திரு. சிவக்குமார் மற்றும் இளநிலை பொறியாளர் திரு. முகுந்தன் மற்றும் உருளையன்பேட்டை தொகுதி மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்களும் நிர்வாகிகளும் மேலும் ராஜா நகர், முத்தமிழ் நகர், அருந்ததி நகர் பகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்களும் ஊர் முக்கிய பெரியவர்கள், அப்பகுதியைச் சேர்ந்த மகளிர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் உடன் இருந்தனர்.